இந்திய வரலாற்றோட அரசியலை எடுத்து நம்ம புரட்டி பார்த்தோம் அப்படின்னா வியக்க வைக்கிற பல உண்மைகள் நம்ம கைக்கு கிடைக்கும். இப்ப உள்ள அரசியல் மாதிரி கிடையாது. அந்த காலத்துல அரசியல்வாதிகள் அப்படின்னா பல விஷயங்கள்லயும் தேர்ந்தவங்களா இருப்பாங்க. பொருளாதாரம், மக்கள், அரசியல், சாஸ்திரம், அறிவியல், தத்துவம், இப்படி பல விஷயங்கள்லயும் கற்று தேர்ந்தவங்களா இருப்பாங்க. அப்படி சொல்லக்கூடிய சால சிறந்தவர்கள்ல ஒருத்தர் இருக்காரு. அவர்தான் சந்திரகுப்தனுடைய மகன் chanakya. அரசியல் ஞானமும் அதனோட வித்தைகளையும் கற்று தேர்ந்த அவரு அரசியல் சாசனத்தையே எழுதியிருக்காரு. chanakya அனுபவத்தாலையும் நுண்ணிய கூர்த்திறனாலையும் பல விதங்கள்ல இவரோட அறிவுரை எல்லா மேதைகளாலையும் பின்பற்றப்பட்டது. இவருக்கு விஷ்ணுகுப்தா அப்படிங்கிற இன்னொரு பெயரும் இருக்கு. அவர் குறிப்பிடுற நான்கு வகையான மனிதர்களுக்கு உதவி செய்யறதுனால நமக்கு தான் பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொல்றாரு. அது என்னென்ன, யார் யார் அப்படிங்கறத இப்ப பார்க்கலாம். உலகமே பல விசித்திரங்களை உள்ளடக்குனது. நல்ல நோக்கத்தோட செயல்படுற விஷயங்கள் நேர்மறை வலிமை பெற்று உங்ககிட்ட திடமாக்கும். தீயவைகள் கிட்ட நம்ம நெருங்கும் போது அதனுடைய எதிர்மறை நம்மளை தாக்கும் அப்படிங்கிறது விஞ்ஞானம் தான். ஆன்மீகம் ரெண்டுமே கலந்ததுதான் இந்த உலகம். நம்மளை சுத்தி இருக்கிறவங்க யார் அப்படின்னு நீங்க தீர்மானிக்கணும். ஒரு சின்ன புன்னகையோ துக்கமோ சுற்றி இருக்கிறவங்களை ஈர்த்துடும். அதனால சுற்றி எந்த மாதிரியான மனிதர்களை நீங்க வச்சிருக்கணும் அப்படிங்கறத முதல்ல தீர்மானிக்கணும். chanakya ஓட கூற்றுப்படி நான்கு வகையான மனிதர்களுக்கு எப்பவுமே உதவி செய்யவே கூடாது அப்படின்னு சொல்றாரு. பாவம் புண்ணியம் பார்த்து செய்யறதா அது உங்க வாழ்க்கையில பரிதாபத்தை தான் தரும் அப்படின்னு சொல்றாரு. முதல் மனிதன் பிரச்சனை கொண்ட மனிதன். சிலர் தொடர்ந்து பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. தீர ஆராய்ந்து பார்த்தா அவங்களோட குணமே காரணமா இருக்கும். அதுல மோசமான குணம் கொண்டவர்கள் இப்படி பிரச்சனைகளை சிக்கிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு உதவி செய்ய முன் வந்தோம் அப்படின்னா நீங்களும் பிரச்சனையில தான் சிக்குவீங்க. இரண்டாவது மனிதன் உண்மையே இல்லாதவன். சிலர்கிட்ட உண்மையே இருக்காது. எப்பவும் போலித்தனமான வேஷம் காட்டிக்கிட்டு நல்லவங்கள மாதிரியே பேசுவாங்க. எப்பவுமே போய் பேசுவாங்க. அவங்களுக்கு உதவுனீங்க அப்படின்னா உங்களை பிரச்சனையில மாட்டி விடுவாங்கன்றதுல எள்ளளவும் சந்தேகம் இல்லை. மூன்றாவதா இருக்கிறவங்க எப்பவுமே கவலையோட எதையோ பறி கொடுத்தவங்க மாதிரி தனிமையாகவும் கவலையாகவுமே இருப்பாங்க. எப்பவும் எதிர்மறையாவே பேசுவாங்க. இவங்களை சமாதானப்படுத்தினாலோ இல்ல உதவினாலோ அந்த எதிர்மறை உங்களையும் தாக்குற அபாயம் இருக்கு. இப்படிப்பட்டவங்க ஆண்கள் மேலேயோ இல்ல பெண்கள் மேலேயோ விருப்பம் கொண்டவங்களா இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா முழுக்க முழுக்க அவங்களோட சுயநலமே அதுக்கு காரணமா இருக்கும். கடைசியானவங்க முட்டாள்கள். முட்டாள்களுக்கு உதவி செய்ய நீங்க வரிஞ்சுக்கிட்டு போனீங்கன்னா அதுக்கு நீங்களும் ஒரு முட்டாளாதான் மாறுவீங்க. அவங்களும் விஷயத்தை புரிஞ்சுக்க மாட்டாங்க. பிரச்சனையை தீர்த்து வைக்க வந்த உங்களையும் பிரச்சனையில மாட்டி விட்டுருவாங்க. அதனால முட்டாள்களுக்கு உதவி செய்யறது என்னைக்குமே பேராபத்து.